அதாவது இந்த செங்கடல் பிரச்சனை ரெட் சீயை மொத்தமாக ஆண்டு கொண்டிருக்கிறது அதாவது ஹூதிகளுடைய படை என்பதை நம்ம பல விடுத்தம் தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம். இந்த காசா வார்ல டேர்னிங் பாயிண்ட் என்னன்னு கேட்டா இந்த ஹூதிகளுடைய தாக்குதல் தான். ரெட் சீ அவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கிறது தான். ரெட் சீல இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களோ இஸ்ரேலிய கப்பல்களோ செல்ல முடியாது. போனால் அவர்கள் மீது அவர்கள் ஹூதிகளுடைய படை தாக்குதலை நடத்துகிறது. கடல் வழி தாக்குதல்களில் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறார்கள் ஹூதிகள் என்கிற நிலையில் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் அமெரிக்கா அவர்கள் சார்ந்த நேச நாடுகள் ஐரோப்பிய நாடுகளை இணைத்துக் கொண்டு செங்கடலை பாதுகாக்க போகிறோம் என்கிற ஒரு படைப்பிரிவை உருவாக்கினார்கள். இந்த படைப்பிரிவில் அரபு நாடுகள் எதுவும் இணைந்து கொள்ள விரும்பவில்லை. இணைந்து கொண்டால் என்ன நடக்கும் என்பது தெரியும். அதனால் அவங்க இணைந்து கொள்ளாத நிலையில இந்த செங்கடல் பாதுகாப்பு படைப்பிரிவுல இணைந்து கொண்ட ஒரே அரபு நாடு பஹ்ரைன் மட்டும்தான். இப்படியான நேரத்தில் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்தும் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீதே பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த தாக்குதல்களை எல்லாம் முறியடிக்க போகிறோம் என்று சொல்லித்தான் அமெரிக்காவினுடைய பிரம்மாண்டமான கப்பல்கள் செங்கடலுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரம்மாண்டமான கப்பல்கள் செங்கடலுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் இதிலே பங்கெடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். டென்மார்க்கினுடைய ராணுவ கப்பல் அங்கே வந்திருக்கிறது. நியூசிலாந்தினுடைய ராணுவ கப்பல் அங்கே வந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் ஜெர்மனுடைய ராணுவ கப்பலும் செங்கடலுக்கு வந்திருந்தது. இன்றைக்கு அதாவது நவம்பர் மாதம் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட செங்கடலுடைய தாக்குதல்களை தடுப்பதற்காக வந்தவர்கள் தொடர்ந்து பல கட்டங்கள்ல யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய இலக்குகள் மீதெல்லாம் தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹூதிகள் நடத்தக்கூடிய தாக்குதல்களை தடுத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்தும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த செங்கடல் பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய செயல்பாடுகள் தோல்வி அடைந்திருக்கிறது. ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஹூதிகளை கட்டுப்படுத்த முடியல, எனவே நாங்க கிளம்பி போறோம்டான்னு சொல்லி இன்றைக்கு அதாவது சனிக்கிழமை காலை ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை, எனவே இந்த ஹூதிகளுக்கு எதிரான செங்கடல்ல யமனுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு திரும்பி செல்கிறோம் என்று ஜெர்மனுடைய ஹேசன் போர்க்கப்பல் சனிக்கிழமை காலை செங்கடலிலிருந்து ஜெர்மன் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, திரும்பி போய் கொண்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுதான் அவர்களுடைய ஹேசன் போர்க்கப்பல். இந்த கப்பலை பொறுத்தவரையில ஏவுகணை தடுப்பு கருவிகள் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் இது. யாராவது ஏவுகணை தாக்கல் நடத்தினா அதை வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க, தடுப்பாங்க இந்த கப்பல்ல இருந்து. குறிப்பாக இந்த கப்பலுக்குள்ள 240 பேர் கொண்ட அவர்களுடைய க்ரூ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. 240 பேரை கொண்ட பிரம்மாண்டமான ராணுவ கப்பல் இது ஹேசன். இந்த கப்பல் தற்போது செங்கடலிலிருந்து சாட்டர்டேயே கிளம்பிட்டாங்க ஜெர்மனை நோக்கி. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணமே, நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், ஹூதிகளோட நின்று பிடிக்க முடியல, முடியாது, ஹூதிகளோட நின்று பிடிக்க முடியல, ஹமாஸோட நின்று பிடிக்க முடியல, ஹெஸ்புல்லாக்களோட நின்று பிடிக்க முடியல. எப்படி ஜேர்மன் தற்போது கைகழுவ ஆரம்பித்திருக்கிறார்கள், மற்ற மற்ற நாடுகள் கைகழுவும், கடைசியில அமெரிக்காவும் பிரித்தானியாவும் மாத்திரம்தான் நிற்க வேண்டி வரும். இந்த நேரத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். இவர்களுக்கு துணையாக நின்ற மெக்ரானுடைய பிரான்ஸ் பல கட்டங்களில் இவர்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரான் அப்துல் ஃபதா சிசியோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். எப்படியாவது இரண்டு நாடுகள் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஐநாவிலேயே அங்கீகாரம் கொடுத்து பிரித்து விடுவது மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வே தவிர வேறு தீர்வே கிடையாது என்கிற நிலைக்கு மக்ரானும் தள்ளப்பட்டிருக்கிறார். காரணம், செங்கடலிலே முழுமையான பிசினஸ் அடிபட்டு போய் கொண்டிருக்கிறது, எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே செங்கடல் பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் காசா விவகாரம் முடிவுக்கு வர வேண்டும். ஒரு இஸ்ரேலுக்காக நாங்க ஏன் எங்களை நாங்க இழந்துக்கிறோம் என்கிற நிலைக்கு தெளிவாக பிரான்ஸ் வந்து விட்டார்கள். அதனால் தான் குறிப்பாக அதாவது ஐநாவில் வீட்டோ பவர் கொண்டவர்கள் கடைசியாக பாலஸ்தீன சுதந்திர தேசம் என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று கையுயர்த்தினார்கள். 5 வீட்டோ பவர் கொண்ட நாடுகளில் 3 நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நின்றிருக்கிறது. பிரித்தானியா அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளாமல் ஓரமாக நின்றுவிட்டது. அமெரிக்கா வீட்டோ செய்தது. எது எப்படி போனாலும் பல உலக நாடுகளும் பாலஸ்தீனத்திற்காக நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். தற்போது ஜெர்மன் தோல்வியை தழுவி இருக்கிறோம் இந்த விவகாரத்தில் என்று சொல்லி அமெரிக்காவை கைவிட்டு விட்டு அவர்களுடைய கப்பலை எடுத்துக்கொண்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெர்மனே போறாங்க என்று சொன்னா இந்த டென்மார்க், நியூசிலாந்து இவங்க எல்லாம் வந்து நத்திங்னு அர்த்தம். எனவே அவர்களும் போகிற காலம் வெகு தூரத்தில் இல்லை என்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில்.